மாதம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் நம்ம சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு எல்லா ஆப்ஷனும் இங்கே இருக்குது. கையில் ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், மீதி அமௌண்ட் தாராளமாக லோன் பண்ணிக்கலாம் இங்கே.
தொள்ளாயிரம் plots வந்து கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் பிளாட்ஸ்னா எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ குடும்பங்கள் வந்து ஃபியூச்சர்ல வந்து இதில் வந்து வசிப்பாங்க. ஜிம் வந்துருது. அதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டர்ஃப் ஏரியா, நீங்கள் கிரிக்கெட் ஏதாவது விளாடணும் செய்யணும்னா ஒரு இண்டோர் டர்ஃப் ஒன்று வந்துருது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேடியம். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் லிட்டர் தண்ணி வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனியாக இண்டிவிஜுவல் பைப் லைனோட சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபீட் வந்து மெயின் ரோடு சூப்பராக வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவென்யூ ட்ரீஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு அது இல்லாமல் சோலார் லைட்ஸ் அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. டெவலப் பக்காவா வந்து பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, welcome to Chennai Super Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு வீடியோ, ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா Coimbatore ல இருக்கோம். Coimbatore ல ரொம்ப லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இவ்வளோ அம்யூனிட்டிஸோட உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க கரெக்டா லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்ல கரெக்டா Kinathukadavu அப்படின்ற ஒரு லொகேஷன்ல இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்ல இமீடியட்டா நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. உள்ள நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டோட நேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோகோ டவுனுங்க. பேரே பாத்தீங்கன்னா அவ்வளோ கேச்சா சூப்பரா இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த லொகேஷனும் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இங்க Coimbatore டவுன்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குதுங்க. இந்நேரம் chennai யில பாத்தீங்கன்னா அவ்வளவு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குதான். இங்க லொகேஷனே பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நம்ம கம்பெனி பேர் Navarathna Properties.
Okay
so இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்துட்டு cocotown.
okay
Site actually எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம Coimbatore டு பொள்ளாச்சி போகிற ரோட்டு மேலே கிணத்துக்கடவுங்கிற ஜங்ஷன் லொக்கேட் ஆயிருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அக்ஷயா காலேஜ் போகிற வழியில் லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ கோகோ டவுனுங்கிறது எப்படின்னா அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் கொண்ட ஒரு கம்யூனிட்டி. இப்போதைக்கு ஃபேஸ் ஒன்னாக போட்டிருக்கோம். தொள்ளாயிரத்தி பத்து சைட் நம்ம போட்டிருக்கிறோம். அம்யூனிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு கிராண்டான ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய ஆர்ச் கொடுத்துருக்குறோம்.
ஓகே
உள்ளே வந்துட்டு ரெண்டு லாரி உள்ளே வந்துட்டு போகலாம், அந்தளவு ஆர்ச் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
சூப்பருங்க.
Twenty four bar seven security கேபினோட உள்ளே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, மெயினாக வந்துட்டு sixty feet road. So almost வந்துட்டு நம்ம பொள்ளாச்சி ரோடையே உள்ளே கொடுத்துருக்குறோம்.
okay ஓகே
அந்தளவு பெரிய ப்ராடான ரோடு. விளையாடுறதுக்காக வந்துட்டு ஒரு பெரிய டர்ஃப் கிரவுண்ட் ஒன்று உள்ளே ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ வெளியே ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து போகிறதுக்கு இங்கே நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா ஃப்ரீயாகவே அக்சஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க, சூப்பருங்க. ஓகே
குழந்தைங்க விளையாடுறதுக்காக பெரிய பார்க் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
சரி,
ஸோ பெரிய பார்க்கில் வந்துட்டு பெரியவங்க நடக்கிறதுக்காகவும் குழந்தைங்க விளையாடுறதுக்காகவும் நடுவில் வந்து ஸ்டோன் பெஞ்சும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே சரி. அது இல்லாமல் மியாவாக்கி ஃபாரஸ்ட் வேறு இருக்குதா சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது
ஆமாம் சார், ஆக்சுவலி மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுங்கிறது எப்படின்னா நம்ம ச சைட்டில் வந்துட்டு தனி ரோடு அலோகேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ எதுக்காகனா இந்த சில்னஸை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்குங்கிறதுக்காக.
சரி,
ஸோ Actually அதோட மீனிங் என்னென்னா அடர்வன காடுகளும்பாங்க.
super. Okay
so மரங்களை எது நெருக்க நெருக்கமாக வச்சு ஒரு ஒரு அடி கேப்பில் வச்சு பண்ணும்போது அந்த ஒரு தட்பவெட்ப நிலை வந்துட்டு சீராக இருக்கும்.
okay
ஸோ அதுக்காக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
okay okay
ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேர் உட்கார அளவுக்கு ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் சுற்றி வர பார்க்கலாம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு ஆடிட்டோரியம் தான். ஸோ இதிலேருந்து வந்துட்டு மெயினாக வந்துட்டு இங்கேருந்து ஒரு ஆன்மீகத்துக்கு அடையாளமாக ஒரு அம்மன் கோவில் ஒன்று உள்ளே கொடுத்துருக்குறோம்.
ஸோ விநாயகர், முருகர், அம்மன் கோயில் எல்லாமே சேர்ந்த மாதிரி இங்கே இருக்குது. ஆல் அரௌண்ட் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வருஷம் பழமையான கோவில் ஒன்று. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் லிட்டரில் ஒரு ஓவர் டேங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டேங்க்லேருந்து இண்டிவிஜுவலாக ஈச் பைப்புக்கு வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷனுமே இதில். ஈவன் நீங்கள் பிளாட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலுமே இந்த வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு twenty four by seven accessibility இருக்கும்.
தொள்ளாயிரம் plots வந்து கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் பிளாட்ஸ்னா எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ குடும்பங்கள் வந்து ஃபியூச்சர்ல வந்து இதில் வந்து வசிப்பாங்க. நீங்கள் chennai யில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம Coimbatore ல எங்கேயாவது இடம் வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப பக்காவாக வந்து யூஸ் ஆகும்.
இது வந்து actually proper D T C P approved site and rera approved site.
Okay,
So இங்கே வந்துட்டு நம்ம வீடாக போகிறோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்து உங்களுக்கு ஒரு பத்தொம்பது லட்ச ரூபாவில் பண்ணலாம். இதே நீங்கள் டபுள் பெட்ரூம் போகிறீங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது லட்ச ரூபாவில் பண்ணலாம்.
சரிங்க.
ஆக்சுவலி உங்களுக்கு அக்கௌண்ட்டில் சேலரி வந்திருந்தாலும் பரவாயில்ல, அக்கௌண்ட் சேலரி வரலைனாலும் பரவாயில்ல, ரெண்டுக்குமே தாராளமாக ஈஸியாக லோன் பண்ணிக்கலாம்.
ஓ,
ஈவன் என்னென்னா மாதம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் நம்ம சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு எல்லா ஆப்ஷனும் இங்கே இருக்குது. இங்கே பிளாட்டாக எடுத்துட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு சென்ட்டு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது.
ஒரு சென்ட் கணக்குலயே.
ஒரு சென்ட் கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய், five point eight five lakhs கொடுத்துட்ருக்கோம்.
சரி, சரிங்க. ஓகே,
லோன் ஃபெசிலிட்டி அப்படிங்கன்னா நம்ம கட்டின மாதிரி வீடாக போகிறோம் அப்படின்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு இப்போதைக்கு கட்டுற ஐடியா கிடையாது, இப்போதைக்கு நான் இடமா வாங்கிக்கிறேன் அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் மார்க்கெட் வேல்யூலேருந்து லோன் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஓகே, லோன் வாங்கிக்கலாம்.
மெயினான விஷயம் என்னென்னா உங்கள் கிட்ட வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் மாதம் உங்களால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா சொந்தமாக ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் தாராளமாக ஒரு இடம் வாங்கிக்கலாம் இங்கே. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா கையில் ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், மீதி அமௌண்ட் தாராளமாக லோன் பண்ணிக்கலாம் இங்கே.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் கணக்குல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சென்ட் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபைவ் லேக்ஸுங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பக்காவா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
Coimbatore லேயே ஒரு பெரிய IT company பதினஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு ஒரு IT company இருக்குது எல்என்டி பைபாஸில். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலே நீங்கள் சைடுக்கு லொக்கேட் ஆயிடலாம். இங்கே நியர்பை எடுத்துட்டிங்கன்னா Noel public school, Ooty public school, இந்த மாதிரி D different types of schools இங்கே இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூல் வேணுங்களா இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காலேஜஸ் வந்துட்டு நியர்பை இந்த ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இருக்குது. ஓவராலாக இந்த ஏரியா ஒரு டென் கிலோமீட்டர் சரௌண்டிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் வந்து டென் கிலோமீட்டர் சரௌண்டிங் போக வேண்டாம், ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்லேயே வந்துட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இங்கே லொக்கேட் ஆயிருக்கு.
ஃபுல்லாவே உங்களுக்கு site visit நிறைய வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம வந்து சாட்டர்டே வந்து இந்த ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லா ஏகப்பட்ட சைட் விசிட்டும் காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸ் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் ரெண்டு பிளாட் அப்படின்ற மாதிரி புக் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. தொள்ளாயிரம் பிளாட்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ புக்கிங்ஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணி தான் போவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ஒரு சைட்டு தாங்க நம்ம Coimbatore லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சைட்டாக தான் ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி, நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் வாங்குற மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கீழே கம்பெனியோட டைரக்ட் Contact நம்பர் பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். லோனை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னம்னாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க டேரெக்டாக Contact பண்ணலாம். டேரெக்டாக Contact பண்ணி டேரெக்டாக site visit வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு தாங்க போவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இந்த சரௌண்டிங்ஸ் Coimbatore ல யாராவது வந்து ப்ராப்பர்ட்டிஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிற அதுவரை உங்கள் அருண்.